திடீரென மஞ்சந்தொடுவா டெக்னோ காலேஜுக்கு முன்னுக்கு நிற்கக்குள்ள ஒரு பாரிய பெறுமதியான ஒரு வாகனம், ஒரு பிஎம்டபிள்யூ வாகனம் ஒன்று வந்து நின்றுது. ஏன் நிற்குது என்று யோசிச்சேன் நான். அப்போ அங்கே கண்ணாடி பதிக்கப்பட்டு, சார் வாங்க சார், எங்கே போக போகிறீங்க என்று சொன்ன உடனே நாங்கள் மதிக்கல. அவர் சொன்னார் வந்து, நான் உங்கள்கிட்ட இதே டெக்னோ காலேஜில் ஏசி படினான், நான் சவாட மகனண்டார். பிறகு எங்கே யார் என்று வரக்குள்ள தான் இவர் வந்து தேத்தா தீவில் ஐஏஎஸ்சி ஆயிருந்த சபாரட்னம் அவருடைய மகன். சபாரட்னம் என்று சொன்னால் அந்த காலத்தில் அவர் தமிழ் தேசியத்தில் மிகவும் ஒரு உறுதியான ஒருவர். அதை பற்றி தான் நான் இப்போ வந்து மாத்திரமல்ல, இவர் மாங்காட்டுக்கு போக வந்தவர். இவர் என்னை ஏற்றிட்டு வந்து என் வீட்டடியில் இப்போ வீட்டு திணிக்கிறார். அதெல்லாம் சொன்ன வந்து உங்களோட கொஞ்சம் கதைப்பம் சின்ன ஒரு நேரம் நான் ஒன்று செய்ய மாட்டேன். நீங்கள் எத்தனையாம் ஆண்டு லண்டனுக்கு போனீங்க?
நான் லண்டனுக்கு போக ட்ரை பண்ணது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. ஒவ்வொரு நாடாக அப்படியே போய் நின்று ஸ்டொப் ஆகி ஸ்டொப் ஆகி போய் சேர்ந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு.
ரெண்டாயிரத்தி பதினெண்டு போனீங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு யூகேயில் போய் சேர்ந்தேன் நான்.
நீங்கள் உங்களுடைய மனைவி வந்து நாகர்கூடா நினைக்கிறேன்.
நாவக்குடா.
இப்போ வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்குது உங்களுக்கு.
ரெண்டு, ஓ, மூத்தது ஆம்பளை படியன், ரெண்டாவது பொம்பளை.
பொம்பளைன்னு இருக்குது. நீங்கள் அடிக்கடி வந்து போகிறீங்களா?
ஓ, நான் இப்போ அடிக்கடி தான் வந்து போகிறேன். இப்போ லாஸ்ட் ஒன் இயருக்கு ஒரு ஆறு தரம் வந்து போயிருப்பேன் நினைக்கிறேன்.
லாஸ்ட் ஒன் இயர் ஆறு தரம்.
ஓ,
என்ன நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்களா?
இப்போ வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கேன். ஆனால் வெரி சூனில் பெரிய ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டோம். அப்போ அதை நோக்கி தான் நான் வந்து கொண்டிருக்கேன்.
பிஸ்னஸ் ஒன்று செய்கிறதுக்காக வேண்டி நீங்கள் இப்போ அந்த நடவடிக்கைக்காக வேண்டி இங்கே இலங்கைக்கு அடிக்கடி வந்து போகிறீங்க. அதே இந்த களுவாஞ்சிக்குடிக்கு தேத்தாத்தீவுக்கு வந்து போகிறீங்க. நாகக்கூடா தேத்தாத்தீவு. நீங்கள் உங்களோட பிறந்த இடம் வந்து தேத்தாத்தீவு.
தேத்தாதேவு.
அதுவும் இல்லை மாத்திரமல்ல, எனக்கு நல்ல ஞாபகம் வருது. உங்களுடைய சகோதரி ஒருவர் பொறியியலாளர், அவர் ஓட்ட போட்டில் வேலை செய்திருந்தவர். அவர் யூனிவர்சிட்டி ஆஃப் மொரட்டுவையில் படித்தவர். எனக்கு நல்ல ஞாபகம். அதுக்கு பின்பு அவர் வந்து அவரோட கணவர் ஒரு பொறியியலாளர். அதுக்கு பின்பு அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் எனக்கு நல்ல ஞாபகம். நான் தான் அந்த வீடியோவும் வந்து எடுத்திருந்தேன் நான். அந்த வகையில் ஒரு துக்ககரமான சம்பவம். அவருக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தை இருக்கக்குள்ள தான் அவர் சுட்டவங்க. அதுமாரி அந்த ஆண் குழந்தையை தற்போதைக்கு வளர்த்து வராங்க. இன்னொரு, அதாவது அவருடைய தகப்பன் என்ன, அவருடைய தந்தை இன்னும் ஒரு மறு திருமணம் மறு திருமணம் என்ன மறுமணம் செய்து அவர் அந்த பிள்ளையை வளர்த்து வரார்.
ஓ ஓ
அவருக்கு வயது எத்தனை?
அவருக்கு இப்போ பதினெட்டு வயசு.
பதினெட்டு வயதில் வளர்த்து வர்றாரு. அதே நேரத்தில் உங்களோட அம்மாவும் தற்போது அவவும் இல்லை, அப்பா இருக்கிறார். அப்பா பற்றி எனக்கு நல்லா தெரியும். பட் இன்னும் இரு சகோதரிகள் இருக்கிறாங்க நினைக்கிறேன்.
ஓ, மூத்தவ கனடாவில் இருக்கிறா, ரெண்டாவது லண்டனில் இருக்கிறா என்னோட.
நீங்கள் லண்டனில் என்ன செய்து வரீங்க இப்போ?
நான் லண்டனில் இப்போ என்னென்னு சொன்னால் ஆஃப் லைசன்ஸ் கடைகள், இப்போ என்னென்னு சொல்ல போனால் இப்போ சூப்பர் மார்க்கெட்ஸ் மாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸ் வச்சுருக்கேன்.
ம்
அதில் இப்போ நிறைய பேர் ஒர்க் பண்ணி கொண்டிருக்காங்க. எங்களோட வெட்டிக்கலவுலேயும் இருந்து தான், அடுத்தது கிளம்புப்படி என்ன இருக்காங்க. அடுத்தது நாங்கள் வெளிநாட்டு ஆக்கள், அந்த யூகேயில் பிறந்த ஆக்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு.
வேலை வாய்ப்பு கொடுத்து இப்போ அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
இப்போ இப்போ ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ம்.
ஓ, நீங்கள் இங்கே ஏசி படித்ததுக்கு பிறகு வேறு எதுவும் படிச்சிருக்கிறீங்களா? லண்டனுக்கு போய்
லண்டனுக்கு போய் நான் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் முடித்தேன். நான் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு அங்கே செயின்ஸ்பெரிஸ் என்ற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் நைட் ஷிஃப்ட் என் லைஃப்பில் இன்னொரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லணுன்றதுக்காக வேண்டி நான் அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு பிறகு சுய தொழிலாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஆஃப் லைசன்ஸ் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்லபடியாக போகுது. இப்போ நாலு கடை இருக்குது, இன்னும் ரெண்டு கடை ஓப்பனிங்காக வண்டி ரெடியாக இருக்குது, செஞ்சு கொண்டு இருக்கேன்.
செய்து கொண்டிருக்கிறீங்க. அன்றும் இன்றும் எனக்குள்ள நம்மளோட களுவாஞ்சிக்குடி பிரதேசம், உங்களுடைய பிறந்த இடம் தேத்தாத்தீவு உட்பட மண்மனை தென்னெறி பற்றி இதெல்லாம் பார்க்கக்குள்ள அன்றும் இன்றும் என்று சொல்லக்குள்ள என்ன சொல்லலாம்?
இப்போ என்னை பொறுத்தளவுக்கு அன்றும் இன்றும் என்று சொல்லக்குள்ள நான் அடிக்கடி வந்து போகிறதால நான் பெரிய மாற்றங்களை காணல, டெய்லி வந்து போகிறதால. ஆனால் எனக்கு நல்ல ஞாபகம், முதல் நாங்கள் இங்கேருந்து போக்குள்ள இருந்த ரோட்டுக்கும் இப்போ இருக்கிற ரோட்டுக்கும் நிறைய வித்தியாசம். அடுத்தது களுவாஞ்சிக்குடியில் நிறைய பில்டிங்ஸ் இப்போ வந்திருக்குது புதுசாக. பேங்குகள் முதல்லெல்லாம் அவ்வளவு பேங்குகளுக்கெல்லாம் இடம் இல்லை, ரெண்டு பேங்க் தான் இருந்தது. இப்போ எல்லா இடமும் பேங்குகள் நிறைய, எங்களுக்கு என்ன ஈஸியாக இருக்குது. முழுதும் ஏடிஎம், அடுத்தது ஃபியூல் ஸ்டேஷன் பக்கத்தில், அடுத்தது ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாம் சு சுலபமான முறையில் இருக்குது. இதே இது யூகேலன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்னா எப்படியும் எயிட் ஹவர்ஸுக்கு மேலே க்யூவில் நின்று தான் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள.
ஆனால் இங்கே பார்த்தா மிச்சம் உடனே
இங் இங்கே என்ன உடனே உடனே இன்ன என்ன இதுக்கு போனாலும் ஒரு நீங்கள் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வேலை முடிச்சுட்டு வீட்டை போகிற மாதிரி இருக்குது.
ஞாபகமாக இருக்குது. நீங்கள் அந்த படிக்கிற காலத்தில் இருந்த அதே துடி துடிப்பு தான் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் படிக்கிற காலத்தில் உங்களை எனக்கு நல்லா தெரியும். அந்த வகையில் பார்க்கக்குள்ள நீங்கள் அரசியல் நாட்டமாக இருக்கிறீங்கள?
அரசியலில் இந்த இந்த அளவுக்கு இந்த நாட்டம் கொடுக்கல நான். இனி என்ன மாதிரி என்ன எனக்கு தெரியல.
ஆனால் சாதாரண அரசியல் விருப்பம்
அரசியல் இப்போ என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்குது இப்போதைக்கு. அப்போ அரசியலுக்குள்ளே போகிறதுக்கு விருப்பம் இப்போதைக்கு இல்லை, ஃபியூச்சரில் சொல்ல இயலாது.
ஃபியூச்சரில் சொல்லி அரசியலில் ஒரு ஆர்வம் ஒன்று இருந்தது, ஆரம்பத்தில் இருந்தது தானே படிக்கிற காலத்தில்
ஆரம்பத்து படிக்கிற காலத்துலேயும் இருக்குது, இப்பவும் இருக்குது உள்ளால.
உள்ளால இருக்குது.
ஓ, ஆனால் சொல்லக்கூடிய மாதிரி இல்லை.
சொல்லக்கூடிய மாதிரி இல்லை. வந்து உங்களுக்கு தெரிந்த அரசியல்வாதிகள்?
ம். எனக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிகள் எல்லா பேரையும் தெரியும் எனக்கு. இங்கேருந்து இவ பிரபு பிரபு தோழர், அடுத்தது எங்கட ஹந்தினத்தி தோழர், அடுத்தது சாணக்கியன் தோழர், அடுத்தது எங்கட ஆர் அமல் மாஸ்டர், அடுத்தது இவர் ஸ்ரீநேசன் ஐயா, எல்லா பேரையும் தெரியும்.
அரசியல் எல்லாரையும் தெரியும் உங்களுக்கு.
ஓ, என் அப்பாவு மூலமாக எனக்கு எல்லா பேரையும் தெரியும்.
நான் அப்பா வந்து தமிழ் தேசியவாதி,
ஓ, அவர் தமிழ் தேசியவாதி தான்.
அன்றிலிருந்து எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
உங்களோட நாட்டு வங்காள பக்கம் இருக்கு.
என்னுடைய நாட்டம் எந்த யார் எங்களோட நாட்டுக்கு ஊருக்கு நல்லது செய்கிறாங்களோ நான் அவங்களுக்கு தான் சப்போர்ட். ஏதோ எங்களுக்கு ஒரு புது புதுவிதமாக தேவைப்படுது இப்போதைக்கு. ஒரு எல்லா பேரும் ஒரே மாதிரி இருக்காமல் இப்போ ஆர் ஆர் முன்னுக்கு எங்களோட எங்களோட தமிழை கொண்டு எல்லா இடம் புஷ் பண்ணி நல்லா ஒரு வரவேற்பு தராங்களோ நாங்கள் அவங்களுக்கு தான் சப்போர்ட்.
தமிழுக்கு வரவேற்பு என்று சொன்னால் அதை எப்படி சொல்கிறீங்க?
ஓம், தமிழுக்கு வரவேற்புன்னா தமிழ் என்னை பொறுத்தளவுக்கு இந்த நான் பிறந்த இடம் மட்டக்களப்பை முன்னேற்றத்துக்கு யாரு எந்த சப்போர்ட் கேட்குறாங்களோ நான் அவங்களுக்கு சப்போர்ட் தான்.
மட்டக்களப்பு மாவட்டத்தை முன்னேற்றத்துக்கு
மட்டக்களப்பு மாவட்டத்தை முன்னேற்றத்துக்கு.
அவங்களுக்கு கிடைக்கும். இறுதியாக என்ன சொல்ல போகிறீங்க? லண்டன்லேருந்து வந்திருக்கிறீங்க, அடிக்கடி வந்து வந்து போகிறீங்க. அதுவும் இப்போ என்ன இடையில கண்டு இப்போ நீங்கள் இப்போ என்ன மஞ்சந்தூர் டெக்னாலஜிக்கு முன்னால் நான் நிற்காமல் இருந்தால் என்ன காண்டம் காணாத மாதிரி நீங்கள் போயிருந்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களை கண்டிருக்கல. அது ஆகவே திடீரென உங்களோட வாகனம் நிறுத்தப்பட்டது. அது ஒரு பிஎம்டபிள்யூ வகையான வாகனம். ஏறுங்க சார் என்னக்குள்ள நான் சவாடமாக நண்டிங்க. பிறகு வந்து பார்க்கக்கூடாது உங்களை பெரிய கதையில் சொல்லி நீங்கள் ஏற்றிட்டீங்க உடனே. அது மாத்திரமில்லை, என்ன கொண்டு களுவாஞ்சி குடி எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு வச்சிருந்தேன். இப்போ உங்களோட எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு வச்சு தான் இந்த போட்டி இறுதியாக என்ன சொல்ல போகிறீங்க?
இறுதியாக நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
அதான் நீங்கள் என்ன சொல்லணும்னு யோசிக்கிறீங்க?
எங்களுக்கு ஒரு புது மாற்றம் ஒன்று தேவை இங்கே மட்டக்களப்புக்குள்ள. அது ஆறால செய்ய இயலுமோ நாங்கள் அவருக்கு அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
மாற்றம் பண்ணக்குள்ளே எதை யோசிக்கிறீங்க?
மாற்றம் பண்ணால் ஒரு விடுதலை. இப்போ நாங்கள் இன்னமும் கை கட்டிட்டு நிற்கணுமன்ற இதை நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. அந்த விடுதலையை ஆறு தாராங்களோ ஆறு பெற்று தாராங்களோ நாங்கள் அவங்களுக்கு பின்னாலே இருப்போம்.
விடுதலை உன்னுடான ஒரு பயணம் வேணும்.
கட்டாயம்.
அதை பெற்றுத்தர யார் பெற்றுத்தராங்களோ அவங்களோட நிற்போம்னு சொன்னீங்க.
ஆமாம்.
ஏன் நான் வெட்டியெல்லாம் கேட்டேன்டா, நீங்கள் அன்றைக்கு அந்த காலத்தில் டெக்னோ காலேஜில் படிக்கிற காலம். நான் நினைக்கிறேன் அந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு
ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு, அதாவது என்னுடைய மூன்றாவது பேட்ச். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு அங்கே வந்தேன். ரெண்டாயிரத்தி ஏழு அது மிகவும் இக்கட்டான முள்மேல் நடக்கின்ற காலம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
காலம். ம் ம்
நீங்கள் அந்த காலத்தில் படிச்சீங்க என்ன, பல இன்னல்களுக்கு மத்தியில் படிச்சீங்க.
ஆமாம். ஓ,
அதை பற்றி சொல்கிறேன்னா நீண்ட நேரம் கதைக்கலாம். அவ்வாறான நேரத்தில் நீங்கள் ஒரு உணர்வுள்ள ஒருவராக இருந்தீங்க, மிகவும் துடிப்பான ஆளாக இருந்தீங்க. அதால் தான் நான் இந்த கேள்விகளை கேட்டு பார்த்தேன்னா அன்றைக்கு விட இன்றைக்கு எப்படி சொல்லி அண்டையை விட இன்றைக்கு மாறுறீங்களா?
எந்த வித மாற்றமும் இல்லை. அப்ப இருந்தால்தான் இப்போ.
அப்போ இருந்தாலும் தான். இப்போ உங்களோட இப்போ ஃபுல் நேம் வந்து என்னென்னு சொன்னீங்க?
ஓ, சபாரட்னம் குகானோஷன்.
சபாரட்னம் சபாரட்னம் குகானோசன்.
குகானோஷன்.
ஆகவே என்னோடு இந்த நேர்காணலில் இணைந்து கொண்டமைக்கும் என்னை இடைநிறுத்தி, அதாவது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு என்று சொல்லக்குள்ள எத்தனை வருஷம் சுமார் வந்து
இப்போ பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருடத்துக்கு பிறகு என்னை மறக்காமல் என்னை நிப்பாட்டி என்னை ஏற்றிட்டு வந்து இந்த களுவாஞ்சிக்குடியில் எனது வீட்டுக்கு முன்னால் விட்ட உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு, நீங்கள் லண்டனுக்கு போனால் உங்களோட அப்பாட்ட உங்களோட அக்கா மாட்ட எல்லாம் சொல்லுங்கள், நான் ஞாபகப்படுத்துகிறேன்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
கட்டாயம் கட்டாயம். Thank you.